Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான வெஜிடபிள் தால்ச்சா தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் நெய் சோறு எல்லாத்துக்குமே இந்த வெஜிடபிள் தால்ச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காவை மட்டும் பயன்படுத்தி இந்த வெஜிடபிள் தால்ச்சா பண்ணியிருக்கேன். இது கூட வாழைக்காய் மாங்காய்லாம் சேர்த்து செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காகவும் இந்த வெஜிடபிள் தால்ச்சா செஞ்சிடலாம். எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வெஜிடபிள் தால்ச்சா பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியோடையே குக்கரில் மாற்றிருக்கேன். கீறி வச்ச ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி. குக்கரை மூடி அஞ்சு விசில் வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெஜிடபிள் தால்ச்சா பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நீல வாக்கில் நறுக்குன மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய் மட்டும்தான் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். தால்ச்சாவுக்கு கத்திரிக்காய் கூட வாழைக்காய் சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்தது, அதனால் இன்றைக்கி நான் கத்திரிக்காய் சேர்த்து செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஏன்னா பச்சை மிளகாய் வேறு பருப்பு வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம். காரெல்லாம் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா தூள், கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலா தூள், கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தால்ச்சாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். நம்ம சேர்த்த கத்திரிக்காயெல்லாம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மேலால் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்க்கும்போது தால்ச்சா வந்து ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும் போதே ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறமா கீரி வச்ச ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தால்ச்சாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி தான் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தால்ச்சா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
தால்ச்சா நெய் சோறு பிரியாணிக்கு மட்டும் இல்லை, சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். தால்ச்சா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சோம்பு விழுது சேர்த்துடலாம். அரை மூடி தேங்காய், அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து விழுது அரைச்சி வச்சுருந்தேன். சோம்பு அதிகமாக சேர்க்கும்போது தால்ச்சா ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் சேர்த்து நம்மளோட வெஜிடபிள் தால்ச்சா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. இப்போ மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான அட்டகாசமான வெஜிடபிள் தால்ச்சா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சுட சுட சோறு, அதுக்கப்புறம் நெய் சோறு எல்லாத்துக்குமே இந்த வெஜிடபிள் தால்ச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு சேர்த்துருக்கனால இது நேரம் ஆக ஆக நல்லா இறுகி வந்துடும்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான வெஜிடபிள் தால்ச்சா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான வெஜிடபிள் தால்ச்சாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.